எந்த சண்டை நடந்தாலும் அதுக்கு இவன் தான் காரணம்.
அடேங்கப்பா, சண்டத்தியானவள் சரி பகவானிடத்திலே வருகிறாள்.
ஆ. ஆனவள்
என்ன கேட்டாள் பாருங்கள்.
என்ன கேட்கின்றாள்?
ஏ பகவானே, ஏதேதே சிவனாரே சிவனாரே,
என்னம்மா சிவனாரே,
பிறவி செய்த காரணமே காரணமே
ஏதேது சிவனாரே சிவனாரே,
சிவனாரே,
பிறவி செய்த காரணம் ஏன் காரணம்?
காரணமே. அருமமா சண்டத்தையே சண்டத்தையே
ஆறுமம்மா சண்டத்தியே
வார்த்தை ஒன்றே சொல்ல கேளாய் கைலாசமானதையோ சுத்தமதை செய்ய வேணும். பன்னிரண்டு வருடமாக வருடமாக
பன்னிரண்டு வருடமாக
கைலாசம் சுத்தம் செய்தால் சுத்தம் செய்தாள். பதிமூன்ற வருடத்திலே வருடத்திலே பார்வதியால் ஏது சொல்வாள் ஏது சொல்வாள்?
பதிமூன்று வருடத்திலே பதிமூன்று வருடத்திலே வருடத்திலே பார்வதியால் ஏது செய்தால் ஏது செய்தால்?
வருடத்திலே சண்டத்தியாள் இங்கே இருந்தா கைலாசம் தீட்டாமோ. பிறந்த சண்டத்தியானவள் பகவான் முன்னே வருகிறாளாம்.
ஆ,
ஈஸ்வரனே மகாதேவா, என்னை பிறவி செய்ததற்கு என்ன காரணம்?
என்னம்மா சண்டத்தி? ஒரே ஒரு காரணம் தான்.
என்ன
நம்ம பார்வதி அம்மாவுக்கு எந்த குறையுமே இல்லாம பார்த்துக்கணும்.
அப்படியா?
அவங்க என்ன வேலை சொன்னாலும் நீ செஞ்சு கொடுக்கணும்.
சரி,
கைலாச மலையை சுத்தமா வைக்கிறது உன்னுடைய பொறுப்பு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே? அப்படியே செய்து வருகிறேன் இறைவா.
ஆ,
கைலாச மலையை தூத்து மெழுகி சுத்தம் செய்து வருகிறாள்.
ஆண்டு பன்னிரெண்டா வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறான்.
ஆமா. ஆமா
சரி.
பன்னிரெண்டு வருஷம் கழிஞ்சது. ஒரு நாள் பார்வதி ஆனவள் பகவான் இடத்துல ஓடி வந்து சொல்றான், பார்வதி என்னம்மா?
பகவானே, சுவாமி, கைலாச மலையில பாத்தீங்களா சுவாமி, சரியே இல்ல.
சரியில்லை சரியில்லை, நானும் ரெண்டு மூணு நாளா கவனிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஆமா சுவாமி, என்ன செய்யறது?
ஆ, இந்த சண்டத்தை காட்டி விரட்டிடுவோமா?
இது வரத்துக்கு காரணம் சண்டத்தி தானா?
இது இது இந்த கூட்டத்துக்கே கேட்டிவா மட்டும்தான்.
அப்படியா?
இவ்வளவு மட்டும் விரட்டிட்டோம்னு வச்சுக்க கூட்டம் நல்லா ஆயிரும்.
சரி சுவாமி, இவ்வளவு நாள் நல்ல பிள்ளையா தானே வச்சிருந்தீங்க.
இவ்வளவு நாள் நல்ல பிள்ளையா இருந்தா நல்ல பிள்ளையா வச்சிருந்தோம்.
ஆ சரி, அப்ப நானே சொல்லி போக வச்சிருக்கேன்.
இனி ஆயிட்டு. ஆமா, நீயே விரட்டிரு, நான் விரட்டினா சண்டைக்கு வருவா.
சரி சுவாமி. அப்படி என்று சண்டத்தியை அறிவழைத்தார்கள். அம்மா சண்டத்தி, சண்டத்தி, கைலாச மலையில இன்றுள்ள வேலைகளை முடித்தாயா?
என்ன என்ன
நான் சொன்னோம்ல முன்னாடினா என்ன அம்மானு மரியாதையை கேப்பா.
முடித்து விட்டேன்.
இப்ப எப்படி கேட்ட பத்தியா?
ஆமா, என்ன?
என்ன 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 பத்தியா நான் சொன்னேனா முன்னாடி மாதிரி கிடையாது, இவ்வளவு விரட்டிருன்னு சொன்னா நீ கேட்க மாட்டேங்கிறா.
ஆமா, சரி சரி சுவாமி.
இப்ப கேட்க வேண்டிய கேள்விக்கு பதில் சொல்லிட மாட்டான்.
அப்படியா?
ஆமா,
பாருங்க இப்ப எப்படி விரட்டுறேன்னு பாருங்க. சண்டத்தி இங்க வா.
என்ன வந்தேன்.
இன்று கைலாச மலையிலுள்ள வேலையெல்லாம் முடித்தாயா?
அனைத்து வேலைகளையும் முடித்து விட்டேன்.
சரி அம்மா, இன்றோடு இது உனக்கு கடைசி நாள், சரியா?
அப்படியா? முன்னாடி அவ பண்ணி அம்மானு சொன்னா, இப்ப நீ இவ்வளவு அம்மானு சொல்லக்கூடிய.
உனக்கு இன்றைக்கு வேலையெல்லாம் முடிந்தது, இதுதான் கடைசி நாள், சரியா?
ஆமா. சரி.
இனிமேல் நீ காட்டுக்குள்ள போய் வாழ்ந்து வா, போ.
காட்டுக்கா
ஆமா,
ஆமா, முடியாது.
ஒத்தையா இருக்கணும்.
நீ போகக்கூடிய இடமே காடுதான். இங்க இருந்தா கைலாசம் தீட்டாகும்.
சரி
அதனால நீ காட்டுல போய் வாழ்ந்து வா, போ.
கேட்ட கேள்வி ஒத்திரையா இருக்கணும்.
தனியா இருக்கணும்னு சொல்லி கவலைப்படாதே.
சரி,
உனக்காக ஒரு சண்டை நாங்கள் பிறவி செய்து அனுப்பி வைக்கின்றோம்.
அப்படியே ஆகட்டும்.
அங்க வரவன நல்லா திடமா இருப்பான். இந்த மாதிரி முதுகு சத்த கூட்டமாட்டு இருக்காது, திடமான கூட்டமா இருக்கும்.
சரி,
சரி, அவன் வருவான், போ.
சண்டத்தி பேரம்மா
சரி, போறியா போகலையா?
கிளம்பியாச்சு.
அப்படி என்று சண்டத்தியானவள் காட்டிலே வருகிறார்.
சரி.
ஆ,
ஐயோ, இதுதான் காடா?
இதுதான் பெரிய காடு.
இந்த காட்டில் தான் வாழ வேண்டுமா?
ஆமா, மிருகங்கள் ஒன்றும் வராமல் இருக்க வரையிலும் நல்லது.
இப்படி கைலாசம் எல்லாம் துரத்தி விட்டார்களே.
என்ன செய்ய முடியும், எல்லாத்துக்கும் கேடு.
சரி இருப்போம் அப்படி என்று
பார்வதி அம்மாவை மிரட்டணும்.
சண்டத்தியானவள் இருக்கக்கூடிய நேரத்திலே பார்க்கின்றார் சிவபெருமான்.
சரி, என்ன பாவம் சண்டத்து தனியா காட்டுக்குள்ள இருக்க யாரு துணை அனுப்புறான்னு பார்க்கும்போது அங்க ஒரு சம்பவம் நடக்குது.
சண்டத்திக்கு துணை வேண்டும் அல்லவா? ஆமா,
என்ன என்ன
என்ன தெரியுமா? தேவாதி தேவர்கள் எல்லாம் சேர்ந்து பகவானுக்கென்று மலர் மாலை சுமந்து வருகின்றார்கள்.
சேர்ந்து சரி.
இதை பார்த்தான் அந்த கூட்டத்தில் ஒருவன் நினைக்கிறான், மலரை பறிக்கின்றோம் தொடுக்கின்றோம் எல்லாம் சரிதான், ஆனால் இதுவரையிலும் இந்த மலருடைய மனம் என்ன குணம் என்ன நாம் கண்டறிந்தது கிடையாது.
என்ன? ஆமா, கிடையாது.
இன்று இதன் வாசத்தை நுகர வேண்டும் என்று சொல்லி மலரை எடுத்து லேசா எடுத்து நுகர்ந்து கொண்டிருந்த பாருங்க.
சொல்லி ஆமா
பார்த்தார்கள் அருகில் உள்ள தேவாதி தேவர்கள், இந்த சண்டாள பாவி பகவானுக்கு கொண்டு போகக்கூடிய மாலையா இது, இதை எடுத்து நுகர்ந்து கொண்டு இருக்கிறாயே, சண்டாளா நீ சண்டனா போகிறது, இந்த கூட்டத்துக்கு வராத, இந்த இந்த கூட்டத்துல இனி ஒண்ணு பார்க்க கூடாது, வேற ஓடு.
ஆமா ஆமா.
அந்த சாபத்தை பெற்றான்.
சரி.
காட்டிலே சண்டனாக வாழ்ந்து வருகிறான்.
ஆமா.
சரி,
சண்டன் வாழ்வது சண்டத்துக்கு தெரியாது.
சரி.
சண்டத்தை வாழ்வது சண்டனுக்கு தெரியாது.
ஒரு நாள் தினத்திலே இருவரும் காட்டிலே சந்தித்தார்கள்.
ஆமா,
ஆமா
அப்பொழுது கேட்கிறாள் சண்டத்தியானவள், காட்டிலே தனியாகவே இருக்கின்றீர்களே, நீங்க யாரு?
என்னம்மா கேக்குறா? ஆமா எம்மா, என்னை கைலாச மலையில இருந்து இங்க விரட்டி விட்டுட்டாங்கம்மா.
உங்களுக்கு எந்த ஊரு? அப்படியா சண்டனா?
என் பேர் சண்டன், நீ யாரும்மா?
எனக்கும் கைலாசம் தான்.
அப்படியா?
என்னை சண்டத்தியாக காட்டிலே அனுப்பிவிட்டார்கள்.
உன் பேர் என்னத்தி?
சண்டத்தி.
என் பேர் சண்டை, உன சண்டத்தி.
எல்லாம் டன் கொளுத்தி.
ஏன்னா நான் காட்டுக்கு வரும்போது சொல்லி அனுப்புறாங்க, உனக்காக ஒரு சண்டன் வருவான் என்று.
எப்படி அது என்ன முன்னாடியே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
ஆமா ஆமா,
அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து விரட்டி இருக்காங்க. அப்போ ஒண்ணு செய்வோம், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிடுவோம். மாமா அந்த கேமரா
கல்யாணம் தானே, அதுதான் விதி என்று சொன்னால் அப்படியே ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும் சொல்லாதம்மா, விதி எல்லாம் கிடையாது.
சரி.
எவர் உன் பேர் சண்டத்தி, என் பேர் சண்டன். நம்ம கல்யாணம் முடிஞ்சாச்சுன்னா உன்னை அழைத்து செல்வேன் லண்டன்.
ஆமா,
அங்க போய் குழு குழுன்னு இருக்கலாம்.
இருவேரும் காட்டிலே திருமணத்தை முடித்தார்கள்.
நானும் வரேன். இந்த பிரச்சனை கேட்டா நானும் வரேன்.
மணமுடித்து எப்படி வாழ்ந்தாள் வாருங்கள்.
எப்படி
மாலை எட்டு மணமோடித்தே மணமுடித்து
மனம் முடித்து
வாழ்ந்தாளி சண்டதியா
மாலையிட்டு மனம் முடித்து
மணமுடித்து
வாழ்நாளை சந்ததியா.
மதனும் ரதியும் போலே மங்கையவள் வாழ்ந்து வாராள். வாழ்ந்து வரும் நாளையிலே அழகுடைய சண்டத்தியாள். அப்படியே மாதங்கள் கடந்தெங்கோ செல்லுதல்லோ, மாதங்கள் கடந்து செல்ல
ஆமா, ஆஹா, ஆமா, அப்படி ஓடு கடந்து செல்ல.
சண்டத்தியாள் எது சொல்வாள்? இப்படியாகவே சண்டத்தியானவள் மனமுடைத்து வாழ்ந்து வரும் பொழுது கர்ப்பமுற்றாள் சண்டத்தியானவள்.
சரி, வரும்போது
மாதங்கள் தீர்ந்து எட்டு மாதம் ஆகிறது.
ஆமா, ஆ என்ன சொல்லுவாள்?
எட்டாவது மாதத்திலே சண்டனை பார்த்து சொல்லுகிறார், மன்னவரை மணவாளா, காட்டிலே சென்று ஏதாவது மிருகங்களை வேட்டையாடி வருகின்றீர்களா?
என்னம்மா சண்டத்தி? நான் இப்ப ஒரு நிமிஷம் இந்த போயிட்டு வாடி வர மாதிரி.
ஓடி போங்க மன்னா.
அண்ணா ஒரு முயல் குட்டி இருக்கு, பிடிச்சிட்டு வரட்டுமா?
முயல் குட்டியா? வேண்டாம் வேண்டாம் மன்னா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
காடல், கௌதாரி, கருங்குருவி, கொக்கு, நான் தான் வேண்டுமா?
மான் குட்டி பிடிச்சிட்டு பாருங்க. ஆமா,
இதோ வருகிற அடுத்த வனத்திலே வருகின்றான்.
ஆ
மானை வேட்டையாட வந்த இடத்திலே ஒரு சிங்கமானது இந்த சண்டனை வேட்டையாடி கொன்றது.
சரி. சண்டன் இறந்தான்.
அறிந்தாள் சண்டத்தி ஆனவள்.
சண்டத்தை இறந்த செய்தி சண்டனுடைய காதிலே
ஆ, சண்டன் இறந்த செய்தி சண்டத்தி காதிலே கேட்கின்றது.
ஆமா கொஞ்சம் மாறி போச்சு.
இல்ல, மொத்தத்திலே மாறிட்டு ஆள் மாத்திட்டான்.
ஆஹ் எல்லாம் ஒரே பெயரா இருக்கிறதுனால ஒரு குழப்பம்.
எப்படியாவது யாரையாவது கொண்டு வருவோம். ஒரு ஆள் சாப்பிட்டு ஒரு ஆள் இருக்கு.
ஆமா ஆமா, சரிதான். காதிலே கேட்டாள் சண்டத்தி.
சரி, எப்படி
எப்படி அழுதாள் பாருங்கள். மன்னவரே மன்னவாழா பிராணநாதா போயிரு மன்னவரே இந்த பொல்லாத உலகிலே போல் கண்ணீர் முத்து போலே கண்ணீரை முகங்களெல்லாம் சோர விட்டார்.
உந்தன் முத்து போல கண்ணீரை, அந்த முத்து போல கண்ணீரை முகங்கள் எல்லாம் சோர விட்டா.
பவளம் போன்ற கண்ணீரை பக்கமெல்லாம் சோர விட்டார். ஆறாத கண்ணீரை அங்கமெல்லாம் சோர விட்டார். என்ன செய்வேன் ஏது செய்வேன், என்ன செய்வேன் ஏது செய்வேன், என் மன்னனோ இறந்தானோ. மன்னவரே மணவாள மாலையிட்ட பிராணநாதா, ஏ நாதா, போனீரே மன்னவரை பொல்லாத உலகை விட்டு
ஆமா ஏ நாதா, போனீரை மன்னவரை கொள்ளாத உலகை விட்டு
முத்து போன்ற கண்ணீரை முகமெல்லாம் சோரவிட்டாள்.
ஒரு ஒரு ஃபீல் இல்லையம்மா.
என்னது பவளம் போன்ற கண்ணீரை பக்கமெல்லாம் சோரவிட்டாள்.
புருஷன் அப்புறம் பொண்டாட்டி இப்படி அழலாம். இதே இந்த பிள்ளைகிட்ட சொல்லிருப்பாள், எப்படி கதறி இருப்பா, கண்ணீரால அவன் முகத்தை நனைச்சிருப்பாள்.
ஆமா, ஆறாத கண்ணீரை அங்கமெல்லாம் சோரவிட்டாள்.
சரி.
ஆ
நான் என்ன செய்வேன் எது செய்வேன் இறைவா, என்னை மட்டும் ஏன் வைத்திருக்கின்றாய், என்னையும் எடுத்துக்கொள் அப்படி என்று பேசும் பொழுதே நிற்கிறாள் சண்டத்தை.
அடி உடனே கயிறை போட்டு தூக்கு. ஆ என்ன அவரு விதி முடிஞ்சு செத்து போனார்.
நாம ஏன் சாகணும்? ஆமா,
நம்ம என்ன நம்ம தெம்பா இருப்போம்.
இல்ல, நம் குழந்தைகள் வயிற்றிலே இருக்கின்றார்கள் அல்லவா?
ஒரு நமக்காக வாழ விட்டாலும் நம்மளோட பிள்ளைகளுக்காக வாழ்ந்துதானே ஆக வேண்டியது.
இந்த பிள்ளைங்க என்ன பாவம் செஞ்சாங்க?
நிறைய பேருடைய வாழ்க்கை இப்படிதான் போகுது.
ஆ
கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடி எப்போ கல்யாணம் கல்யாணம்னு இருக்கும்.
சரி சரி,
கல்யாணம் முடியக்கூடிய டைம்ல எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்னு இருக்கும்.
ஆ
கல்யாணம் முடிஞ்ச புதுசுல ஆகா இதுதான் உலகமானு இருக்கும். கொஞ்ச நாள்ல வெறுத்து போவோமா, நம்ம எதுக்குடா இந்த கல்யாணத்தை பண்ணணும் முட்டி மோதி கதற ஆரம்பிச்சிருவா.
சரிதான். அப்படியா?
திரும்பி பார்த்தா ரெண்டு மூணு பிள்ளைகள் இருக்கும்.
ஆமா,
ஐயோ நம்ம உயிரை விட்டுலான்னு நினைச்சா கூட இந்த பிள்ளைகளுக்காக வாழ்ந்துதான் ஆகணும்.
பிள்ளைங்களுக்காக வாழலாமே.
நம்ம இல்லைன்னு சொன்னா இந்த பிள்ளைங்க என்ன பாடுபட போகுது, இந்த முத்து பிள்ளைகளை செத்துருமேன்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை குழந்தைகளுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய நிலைமை வந்துடும்.
அதானே. ஆ நினைக்கின்றார் சண்டத்தியானவை, நமக்காக இல்லை என்றால் பிள்ளைகளுக்காக வாழலாம்.
ஆ ஆ ஆ அப்படி நினைப்பாங்க.
பிள்ளைகள் பிறந்த உடனே அதுங்களை நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி விட்டு நம்ம போய் சேர்ந்துடலாம்.
ஆனா கடைசி வரைக்கும் போக மாட்டாங்க.
எல்லாம் ஒரு
ஏன் தெய்வம் போன இடத்துக்கே நான் போயிருவேன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
அதே ஒரு பிள்ளைக்கால பார்த்து பார்த்து என்ன சந்தோஷத்துல
ஆமா, அவங்க போனா பிள்ளைங்களை யாரு பாப்பா? அதுக்கப்புறமா அதைத்தான் அவங்களும் சொல்லலாம்.
பிள்ளைங்க செத்தான அப்புறம் போக வேண்டியதானே. அவங்க போக மாட்டாங்களா? அதுக்கப்புறம் பிள்ளைங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க.
அவன் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடிச்சு பெற்றவங்க போய் சேர்ந்துடலாம்.
சேர்ந்து அதுக்கப்புறம் என்ன வேலை போக வேண்டியது.
சரிதான்.
நம்மளுக்கு இவன் இருக்குதுன்னா
நீங்க முதல்ல இதை கடைபிடிங்கள்.
அதேதான் கடைபிடிக்கலாம்.
அப்படி இல்லம்மா, எல்லாரும் நினைக்கக்கூடியதுதான்.
ஆ,
பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டோம்னா நம்ம போயிடலாம்னு. ஆனா அந்த நிலைமை வரும்போது யாருமே தன் நிலையை மாற்ற மாட்டாங்க. அது அப்படியே நடக்கும், இது இப்படியே நடக்கும்.
ஆனால் இப்படி சண்டத்தியானவள் காட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே ஒரு சூழிலே ஏழு குழந்தைகளை பெற்றெடுத்தாள்.
ஆ ஆ சரி, எப்படி
எப்படி வாருங்கள். ஒரே சூழில் ஏழு பிள்ளை ஏழு பிள்ளை
ஒரு சூழில் ஏழு பிள்ளை,
துணியாள் பெற்றெடுத்தாள் பெற்றெடுத்தாள்
ஒரு சூழில் ஏழு பிள்ளை, ஏழு பிள்ளை
ஏழு பிள்ளை
கொடியால் பெற்றெடுத்தாள்
பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு
பிள்ளைகளுக்கு
பேருமிட்டாள் சண்டத்தியாள் சண்டத்தியாள். தக்கனென்று துக்கனென்றோ தானிடமும் கடம்பன் என்றோ
அக்கர் அக்கர் என்றோ தக்கன் என்றோ தானிடம் கடவன் என்றோ
சம்பரனோ சமிகரனோ சமிகரனோ வீரபந்த தாருகனோ தாருகனோ.
சமயரனோ.
ஒரு சூழிலே ஏழு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தாள் சண்டத்தி.
ஆமா,
பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு பெயர் சூட்ட வேணுமே என்று தக்கன், தொக்கன், இடும்பன், கடம்பன், சம்பரன், சமீகரன், தாருகன்.
ஆமா.
ஏழு பேரும் போட்டு முடிச்சாச்சு.
ஆமா, ரொம்ப சந்தோஷம் தெரியுமா?
ஆ, ஏழு ஆம்பளை பிள்ளை இல்ல.
ஏன்னா காட்டில வரும்போது தனியாத்தான் வந்தான்.
ஆமா.
அதுக்கப்புறம் சண்டனி ஒரு குண்டம் வந்தான்,
சரி.
ஆமா ஆமா, அவனும் போயிட்டான்.
அவனும் போயிட்டான். ஏழு ஆண் குழந்தைகள் பாதுகாப்பு எப்படி இருக்கும்?
ஆமா, ஏழு ஆளு ஆண் குழந்தைகளை நம்ம வளர்த்தோம்னு சொன்னா காட்டுல எல்லாம் நம்ம பிள்ளைங்களா தான் இருப்பாங்க.
ஆ ஆமா, அந்த காடு ஏழு பங்கு வைக்கணும்.
ஆமா.
ஆஹ்,
ஏழு பேருக்கு ஆளுக்கு ஒரு பகுதி எழுதி கொடுத்துடணும்.
சரிதான்.
ஆமா, ஆளுக்கு ஒரு அரண்மனை கட்டி இந்த காடை உழுது கட்டிட்டு காடாக்கணும்.
ரொம்ப ஆசைப்படுறாரோ. அப்படி சண்டத்தியானவள்
ஏழு பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஏழு மருமக்க மரம் நம்ம பொங்கி போடணும்.
அடேங்கப்பா.
நம்ம இருந்த இடத்துல இருந்து திங்க முடியாம நெளிஞ்சு நெளிஞ்சு திங்கணும்.
சரி சரி. அப்படி என்று அந்த குழந்தைகளை பெயர் சூட்டி எப்படி வளர்த்து வருகிறாள் பாருங்கள்.
சரி.
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்த்து வரக்கூடிய நாளைகளை குழந்தையினுடைய வயதும் வளர்ந்து வருகிறது.
ஆமா, சரி, எப்படி
எப்படி பாருங்கள். ஒரு வயது இரு வயதாம்
இரு வயதா
இரு வயதா
மூன்றே நாளாகி
நாளாகி
ஒரு வயது இரு வயதாம் இரு
இரு வயதா
இரு வயதா
உயர் மூன்று நான்காயி நான்காய்
நான்காகி
நாலான திருவயதில் திருவயதில்
வயதிலே இரு வயதிலே
நாலான திருவயதில் நல்ல மெல்ல ஆடி ஏழான திருவயதில் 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 ஆடை கட்டு தான் படித்து தான் படித்து ஏழான திருவயதில் திருவயதில் ஏழான திருவயதில்
வயதில் வயதில்
திருவயதில் வைத்தனரா.
நடந்தோத வைத்தனரா. இப்படியாகவே ஒரு வயது இரண்டாகி மூன்றான வயதிலே முடியிறக்கி காது குத்தி நான்கான வயதிலே நடந்து மெல்ல விளையாடி ஐந்தான வயதிலே ஆடை கட்ட படைத்து ஆறான வயதில் நினைக்கிறாள் சண்டத்தியானவர்.
ஆ உயர் ஒன்று நன்காகி ஆ விளையாடி சரி என்ன நினைக்கின்றாள்?
நம்ம பிள்ளைங்க உங்களுக்கு எவ்வளவு வயசாயிட்டு.
ரொம்ப வயசாகி போச்ச பிள்ளைகளுக்கெல்லாம்.
ஆமா ஆமா, பிள்ளைங்க ஆனப்புறம் அறிவே வளரலையே, ஆளுதான் வளர்ந்துருக்கே தவிர.
உன் கூட இருக்குல்ல, இவன் தாய் கூட இருக்குல்ல, தாய்
ஆ, அதனால அதனால அப்படி இருக்குமோ?
தாய் கூட வந்து தாய் வந்து பிள்ளைங்களை வந்து நோக ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான்.
சரி,
தப்பு பண்ணாலும் வந்து அதை மென்மையா கண்டிப்பா அந்த பிள்ளைங்களுக்கு நோகிற மாதிரி கண்டிச்சிட மாட்டான்.
சரி.
பிள்ளைங்க திருந்தன்னா பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புனா தான் தெரியும்.
பள்ளிக்கூடம் குருகுலத்துல போய் அனுப்பணும்.
ஆகா.
ஆமா, அங்க அனுப்புனா அவரு நாலு கொடுக்கக்கூடிய குடுப்புல தான் திருந்தோம்.
அப்படித்தானே? உடனே தேடி கண்டுபிடிச்சிருவோம்.
ஆ
அப்படி என்று காட்டி விட்டு வெளியே வருகிறார்.
வந்து சுத்தி சுத்தி பாக்குறான்.
ஒரு குருகுலத்தை கண்டுபிடிக்கிறா.
ஆ
ஏழு பிள்ளை அப்படி இழுத்துட்டு வர்றா.
இழுக்கலாமா? பின்னாடி வந்துடும். பசு பசு பின்னாடி வந்தா கண்ணுக்குட்டி பின்னாடி வர வேண்டியதுதானே.
ஆ அண்ணே, சில பிள்ளைங்க என்ன பள்ளிக்கூடம் போக மாட்டேன் அடம் பிடிக்கும் இல்லையா?
ஆமா, அது அடம் பிடிக்கும்.
பிள்ளைங்களை இழுப்பாங்களா, இழுத்து வருவாங்களா? நானும் பார்த்திருக்கேன்.
ஏம்மா நீ சொல்றது உண்மைதாம்மா.
ஆ
எங்க ஊர்ல எல்லாம் இந்த பின்னாடி டோர் வச்சு ஆட்டோ உண்டு.
ஆ
அதை தூக்கிட்டு உள்ள தள்ளி பூட்டிட்டு வந்துருவாமா அரக்கி மாதிரி.
அப்படியா?
அந்த பிள்ளை
ஆ
திரும்பி கூட பார்க்க மாட்டாள.
சரிதான்.
இப்ப நான் பாத்துருக்கேன். இப்ப சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது.
ஆமா ஆமா.
ஆஹ் அப்ப நீ அப்படிப்பட்ட ஆள் தான்
அதாவது ஏன் நான் சொல்ல பார்த்திருக்கேன், சில பிள்ளைங்க அழுகிறத பார்த்திருக்கேன்.
பாத்துருக்கா. நீ அப்ப இழுத்துட்டு வர மாட்டா.
நாங்கெல்லாம் இழுக்க மாட்டோம், நாங்க வண்டியில ஏத்தி விட்டுருவோம்.
நம்ம அங்க இருக்க மாட்டோம். எங்க நம்ம இருந்தாலும் பாக்குறது. அப்படி தெளிவா சொல்லு.
இருக்கும் போது
என்னைக்கு அவர் இந்த மாதிரி என்னெல்லாம் என் பிள்ளைகள் தேடவே செய்யாதுமா தெரியுமா?
என்ன
அப்பாங்கிற பேரை மறந்துடும்.
சரிதான்.
எந்த அவசியம் விட்டு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, அவங்க மூணு பேரும் கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. நான் வீட்டுல இருந்தாலும் தேட மாட்டாங்க.
ஆமா.
ஏன் தெரியுமா?
ஆ
இவன் என்னைக்காவது ஒரு நாள் இருப்பான், கொஞ்சம் கழிச்சு கிளம்பி போவாங்க.
சரிதான்
அதனால நம்மள அது மைண்ட்ல எடுக்க மாட்டாங்க.
சரிதான்.
நம்ம தொழில் அப்படி அப்படிதான் இருக்கும்.
ஓஹோ சரி.
ஆ
ஆனால் சண்டத்தியானவர் குழந்தைகள் அழைத்து வருகிறாள், குருகுலத்திலே வருகிறாள்.
சரி. ஆ
குருகுலத்திலே ஒரு வாத்தியார் அப்படி கம்பீரமா உட்கார்ந்துகிட்டு அங்க பாடம் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
A for apple, B for banana.
வாத்தியார் இப்படியே சொல்லி கொடுப்பாரு. இப்பதானே இங்கிலீஷ் எல்லாம் வந்துச்சு. அப்ப என்ன இங்கிலீஷ்ல சொல்லி கொடுத்தாங்க,
அப்ப இங்கிலீஷ் இன்னைக்கு முந்தா நாள் வந்தது நினைச்சியா?
தமிழ்ல சொல்லி கொடுக்கிறாரு.
அப்ப சண்டை சண்டத்துல தமிழ்நாட்டுல உள்ள ஆளா?
ஆமா ஆமா, சரிதான்.
எனக்கு இவ்வளவு நாள் தெரிஞ்ச தெரியாதும்மா. சரி, இனிமேல் யார் கேட்டாலும் சண்டனுடைய ஊர் எது தமிழ்நாடுன்னு சொல்லிடுவேன். யார் சொன்னான்னு கேட்டா ஆதார் யாரும் கேட்டா இந்த பிள்ளை சொல்லி விட்டுருவேன்.
ஆஹ் அதான் ஏ ஃபார் ஆப்பிள் ஏன் சொல்றீங்க?
ஏன் நான் எனக்கு ஆமா அப்படி சொல்லு.
ஆ ஃபார் ஆப்பிள், ஆப்பிள் அப்படி சொல்லி தமிழ்ல சொல்லி கொடுங்க.
அது ஏன் பாரு இடையில வந்து
இல்ல, ஆ ஃபார் ஆப்பம், இ ஃபார் இடியாப்பம்.
ஆ
ஊ பாரு உப்பம்
சரி, இப்படி ஒரு வாத்தியார்ட்ட வந்து சேர்ந்துட்டான். என்ன செய்ய ஐயா? குருகுலமே
தெரியாம இருக்கும்போ.
குருகுலம் அங்க இருக்கு, நான் வாத்தியார்.
எங்க வாத்தியாரா? ஐயா
குருகுலம் வந்து இந்த இது இந்த ஏரியா முழுதும் குருகுலம் தான்.
அப்படியா?
ஆமா, நான் வாத்தியார் சொல்லு.
ஐயா வாத்தியாரு, என்னுடைய மக்கள் ஏழு பேரை அழைத்து வந்திருக்கின்றேன்.
ஆ இவன் தலையை தொங்க போட்டுட்டு இருக்கான்.
ஆமா, அதுதான் வந்து சம்பரன்.
பம்பரமாவே பம்பரம் போலதான் கரண்டிட்டு இருக்காங்க.
சம்பரன். சரி, எங்க ஏழு பிள்ளைங்களுக்கும் படிப்பறிவே இல்லை,
இதுக்கு முன்னாடி எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சது?
நான் படிக்க வைக்கல.
அப்ப எப்படி படிப்பறிவு வரும்?
ஆனால் இந்த குழந்தைகளை நீங்க நல்லா படிக்க வைக்கணும்.
படிக்க வைக்கணும், அவ்வளவுதானே.
ஆமா ஐயா, அப்படியா?
நீங்க இருக்காத வீட்டுக்கு போ, நான் பிள்ளைங்களை பார்த்துக்கிடுறேன். ஆமா, தாய் பக்கத்துல இருந்தா பிள்ளை படிச்சுக்கலாமா?
சரி, நான் வருகிறேன். சரி ஐயா.
தாய் என்னதான் பெரிய படிப்புக்காரங்களா இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு அவங்க பாடம் எடுக்க முடியாது.
ஆ பிள்ளைங்களை சமாளிக்க ரொம்ப கஷ்டம்.
ஏம்மா முடிஞ்சா பார்ப்பேன், இல்லைன்னு வாங்கி அனுப்பி விட்டுருவேன்.
சரி, அப்படியா?
ஆமா,
சரி, ஆனா அடிச்சிடாதீங்க, பிள்ளைங்க தாங்க மாட்டாங்க.
அடி ஏம்மா தெரியும், இந்த பிள்ளைலாம் இந்த மாதிரி ஊதினாலே பாவம். நான் வேகமா ஊதி அந்த பிள்ளை அடுப்புக்குள்ள போய் விழுந்துட்டுனா பிள்ளை கலர் எல்லாம் மங்கிரும்ல, அது ஏதோ பயமா தான் இருக்கு.
ஆமா சரி, நல்லபடியா பாடம் நடத்துங்கள், வருகிறேன்.
ஆ ஆ சரி, நீ கிளம்பம்மா இப்போ.
சண்டத்தியானவள் சென்றார்.
ஆ
ஏழு பாலர்கள் பாலர்களுடைய குணம் என்ன தெரியுமா?
என்னது?
தானும் படிக்க மாட்டார், படிக்கிறவங்களையும் படிக்க விட மாட்டார்.
தானும் சும்மா இருக்க மாட்டான், இருக்கவனும் இருக்க விட மாட்டான்.
வேண்டாத வேலை, தொறும்பு, வாத்தியார் அடிக்கிறது, மிதிக்கிறது.
தொந்தரவு. ஆ புடிச்சு கடிக்கிறது.
பார்த்தார் வாத்தியார், என்ன இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைகள் நமக்கு தேவையா?
ஆ தேவையில்லை.
தேவையில்லை இல்லையா?
ஆ இது கூட தெரியாம திருநாள் அறிஞ்சுது.
ஆமா, அதனாலே என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ ஆ என்ன வெளியே போங்கல வந்திருக்காங்க யாரு அடியே
அடே அப்படிலாம் பட்டி மக்களே, பட்டி மக்கா வெளியே போங்கடா அப்படின்னு பட்டி என்று சொன்ன போது பாலர்களுக்கு கோபம் வருகிறது.
போகலையா தானே.
அண்ணா, பட்டி என்றால் என்ன?
எனக்கு தெரிஞ்சு வாத்தியாருக்கு வந்து தமிழ்நாடு கிடையாது, இங்கிலாந்து கிடையாது, அவரு கேரளாக்காரரு.
ஏய்,
அப்படி இல்லாத பட்டி மக்கள் சொல்லியிருக்காரு. அப்ப அவர் கேரளாக்காரரை கண்டுபிடிச்சிட்டேன்.
பட்டி என்றால் என்னடா?
நாய் நாய்
அப்படியானால் நாய் பெற்ற பிள்ளைகளா நாமல்?
அவரே அவரே தான்.
உடனே அம்மா கிட்ட போவோம், நம்ம அப்பா யாருன்னு என்னைக்கு கேட்போம் அப்படி என்று ஓடோடி வருகிறார்கள்.
எதுக்கு அந்த நாய் எந்த நாயின்னு கேட்டு விட்டுருங்க. ஆ
தாயி சண்டத்தி தகப்பன் யாரு அம்மா அப்படி என்று கேட்ட போதே சண்டத்தி அழேது சொல்வா.
படைக்கும் கர்த்தன் அழிக்கும் கர்த்தன் படைக்கும் கர்த்தன் அழிக்கும் கர்த்தன் பரமசிவன் அவரல்லவோ.
படைக்கும் கர்த்தன் அழிக்கும் கர்த்தன் படைக்கும் கர்த்தன் அழிக்கும் கர்த்தன் பரமசிவனர் அவரெல்லாம்.
பரமசிவன் அவரானா அடியவர வாங்கிய வேணும் என்று சொல்லி பாலரெல்லாம் செல்கிறார் கால்நடையா அள்ளி மணல் குவித்தா பரநாளிங்கம் ஒன்று செய்தா சேர்த்து மணல் குவித்தா சிவனார் லிங்கம் ஒன்று செய்தா அரகரா சிவனே என்று அரகரா சிவனே என்று தான் குறித்தா. ஏழு பாலகர்களுமாகவே சண்டத்தை இடத்திலே வருகிறார்கள்.
சரி,
ஓடோடி வந்து என்ன சொன்னார் பாருங்கள்.
என்ன
என்ன
ஏ அம்மா சண்டை
அம்மா சத்தம் போட்டு தம்பி, அம்மா இந்த மாதிரி கேட்காம இருக்கிறாங்க. அம்மா
அம்மா
என்னப்பா சத்தம் போட்டுட்டே வரீங்க?
எங்க அம்மைக்கு அட்டமா
அம்மா என்னாச்சு தெரியுமா?
எதற்காக பள்ளிக்கூடத்துல இருந்து பாதியிலே வந்துட்டீங்க?
குருகுலத்துல இருந்து பாதியில ஓடி வந்திருக்கான்.
ஆமா, ஏன் வந்துட்டீங்க அப்படி?
என்னன்னு கேளுமா. அம்மா அம்மா வாத்தியார அடிச்சுட்டாருமா எங்களை.
ஏன் வந்திருக்கீங்க? என்ன அடிச்சிட்டாரா?
ஆமாம்மா, அவருக்கே ஒண்ணும் தெரியலம்மா.
ஏன் சரியா படிக்கலையா? அப்ப உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு.
ஊமுட்ட வாத்தியார்ட்ட கொண்டு போய் விட்டுருக்கான்.
அம்மா நீ வேற வாத்தியார் என்ன சொன்னா தெரியுமா?
அப்படியா? என்ன சொல்லி அடிச்சாரு? என்ன சொன்னாங்க?
அப்படியெல்லாம் பட்டி மக்கா வெளியே போங்கலான்னு சொல்லிட்டாரு. பட்டினா என்னம்மா?
நாய் தானே?
அப்படிதான். அப்ப நாய் பெற்ற பிள்ளைகளே எங்களை சொல்லியிருக்கின்றார்.
அப்படியெல்லாம் இல்லை.
எங்களுக்கு அப்பாவே கிடையாதாம்மா.
அப்பா ஒருத்தர் உண்டு.
எங்க இருக்கிறா சொல்லுங்க, இப்பவே பேசி கூட்டிட்டு வந்துடுறோம்.
உங்களுடைய அப்பா சண்டன்.
டேய் அம்மா என்ன சொல்றாங்க காதுல கேட்டுச்சா?
வாடா, நானே கோபத்துல இருக்க அம்மையா.
அப்பா அம்மா கூட சண்டையா?
அப்படியா?
அப்பா பேர் சண்டன்.
பொம்மை நீ எல்லாத்துக்கூட சண்டை போட மாதிரி அப்பா கூட சண்டை போட்டு மிரட்டி இருக்கா பொம்மை.
ஏய்
கீழே ஒரு பொம்பளையா ஓடி அப்பா கிட்ட சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வா, ஓடிப்பா.
ஏய், அப்பா பேரு சண்டன். அவர் காட்டுல இறந்துட்டாரு.
அப்பாவை கொன்னுட்டியா தம்பி?
அவர் இறந்துட்டாரு.
அப்பாவை கொன்னுட்டாடா.
சண்டையிலே இறந்து விட்டாரா?
அவன் அம்மா கூட சண்டை போட்டு அவர் செத்துருக்காரு.
சரி, இப்ப எங்களுக்கு அப்பா உண்டாமா?
ஆமா, என்னுடைய அப்பா இருக்கிறார்,
உங்க அப்பா யாரு?
எந்த அப்பா எந்த அப்பா போனாலும் உங்க அப்பா இருக்கிறாரு.
சிவபெருமான். ஆமா,
அம்மா, இது பெரிய ஆளா இருப்பாரு போல இருக்கு. அவன் எங்க இருக்காரு?
கைலாச மலையில இருக்காரு.
அப்படியா?
ஆமா,
அம்மா, அவரை நாங்க பார்க்கணும், என்ன செய்யணும்?
தவம் செஞ்சாதான் பார்க்க முடியும்.
அவர் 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 போற இடத்துல கோவில்லாம் இருக்குங்களம்மா, அதை தாண்டி தானே போகணும்.
நிறைய இருக்கும். ஆமா.
அவர் அங்க வாசல்ல தானே இருப்பாரு.
கோவிலுக்குள்ளே இருப்பாங்க.
கோயில் கோயிலா இருப்பாங்களா?
ஆமா.
எம்மா, எம்மா, எம்மா. ஆமா, அவரை கால் பார்க்கணும்னா தவம் செஞ்சா பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
வரம் தருவாரா?
எல்லாம் கேட்கறது எல்லாமே கொடுப்பாரு.
அம்மா, இப்படி ஒரு ஆள் இருக்கணும் கிட்ட இதுவரையிலும் சொல்லாம போயிட்டா பத்தியா? நீ இருந்துக்கம்மா, நாங்க போய் தவம் இருந்து வருகிறோம் தாயே.
சரி
நாங்க உங்க அப்பாவை போய் பார்க்கிறோம்.
அப்படி என்று அள்ளி மணல் குவித்தார் அரணார் லிங்கம் உண்டு செய்தார்.
சரி.
சரி.
சேர்த்து மணல் குவித்தார் சிவனார் லிங்கம் உண்டு செய்தார்.
ஆமா.
ஆ
அடிக்கிற காற்றையாக ஆறுமென உண்டு.
சரி.
அடி.
ஆண்டு பன்னிரெண்டாக அரியபெரும் தவம் இருக்கக்கூடிய நாளையிலே அறிந்தார் சிவபெருமான்.
என்ன?
ஆ
ஏழு பாலர்களையும் அப்படியே வரிசையை கூட்டிட்டு கைலாசம் வந்து விட்டார்.
ஆ ஆ, அப்பா.
என்னுடைய பிள்ளைகளே, நீங்கள் சண்டத்தியுடைய பிள்ளைகள்.
ஆமா ஆமா.
சண்டத்திக்கு பிள்ளை என்றால் நீங்கள் எனக்கும் பிள்ளைகள் தான்.
ஆமாப்பா, அப்படிதான் அம்மா சொல்லி அனுப்புனாங்கப்பா.
உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் என்று.
எனக்கு வர வேணும்ப்பா.
வரந்தானே, என்ன வர வேணும் என்று கேட்க, என்ன என்ன வர வேணும், என்ன வர வேணும் என்னுடைய பாலகரே.
ஆமா. கேட்கபோது என்ன என்ன வர வேணும், என்ன என்ன வர வேணும் என்னுடைய பாலகரே.
ஏழு கடலுக்கு அப்பாலே வேணும் ஏழு கோடிகை.